Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரசகுல்லா எப்படி செய்கிறது அப்படி சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. கொழுப்பு நீக்கப்பட்ட பால் அப்படின்னு கேளுங்க, கடையில் கொடுப்பாங்க. எடுத்து அதை காய்ச்சி வச்சு, காய்ச்சக்கூடாது, லைட்டாக சூடானதுக்கப்புறம் எலுமிச்சை பழம் அரை எலுமிச்சை பழம் புழிஞ்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா திரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு ஜல்லி வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி தண்ணியை பூரா எடுத்துருங்க. இதில் வந்து நம்ம வினிகர் கூட சேர்த்து நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நான் லெமன் சேர்த்துருக்கேன், அந்த வாசனை போகிறதுக்காக. தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அதையும் நல்லா தண்ணி பிழிஞ்சு எடுத்து ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பிழிஞ்சிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சுருங்க. அதுக்கப்புறம் எடுத்து நம்ம இந்த மாதிரி பிளேட்டில் மாற்றிட்டு மைதா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. இதான் வந்துட்டு முக்கியமான ஸ்டெப். இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி பிசையணும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக எடுத்து குலோப் ஜாமுக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு ஒரு கப்பில் பேனில் ஒரு பேனில் ஒரு லிட்டர் தண்ணி ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து கொதிக்க வச்சு பால்ஸ் போட்டு இருபது நிமிஷம் குக் பண்ணி எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம டேஸ்ட்டான ரசகுல்லா ரெடி ஆயிடுச்சு.